கோவிந்தா கோவிந்தா.
அப்படியே எல்லாரும் சேர்ந்தாப்புல பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாருக்காகவும் சேர்த்துதான் அர்ச்சனை. பக்த மகாஜனானாம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் லோகக்ஷேமாபிவிருத்தர்த்த சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சர்வகாரிய ஜெயமங்கள பிராப்தர்த்தம் குமாரீணாம் குமாராணாம் விவாக பிராப்தர்த்தம் பிரதிபந்தன தோஷ நிவர்த்தர்த்த சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் சர்வகாரிய ஜெயமங்கள பிராப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் ஸ்ரீ பக்ஷிராஜ சுவாமினே நம. ஓம் பக்ஷிராஜாய நமஹ. ஓம் வைனதேயாய நமஹ. ஓம் விஷ்ணுவாய நமஹ. நிகிலேத்யாய நமஹ. நவலட்சுமினே நமஹ. நிகிலேத்யாய நமஹ. நிர்வாணேதாய நமஹ. பயநாசநாயகாய நமஹ. ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. பக்ஷிராஜ பரபிரம்மணே நமஹ. பக்தாபீஷ்ட வரப்பிரத சுவாமினே நமஹ. பக்ஷிராஜன் கல்கருடன் வைனதேயன்னு பேரு. மத்த ஊர்ல மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். வருஷத்துல ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு. மார்கழி பங்குனில தாயாரின் பெருமாளை சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாதவங்க குழந்தை இருக்கா, பதவி உயர்வுகள், வியாபார அபிவிருத்தி, நவக்கிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், பக்ஷி தோஷம், ராகு கேது தோஷங்களை பொறுத்து பண்ணார். குருவாரத்துல ரொம்ப விசேஷம், வியாழக்கிழமை தான் முக்கியம். இங்க தாயாரையும் பெருமாளை சேர்த்து வச்சதுனால பிரார்த்தனைகள்லாம் கருட பகவான் தான். பெருமாளும் தாயாரும் கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். பிரார்த்தனை கருடன் பெருமாள்கிட்ட கிடையாது. அர்ச்சனை எல்லாம் கருடனுக்கு தான் எப்போதுமே. நித்தியபடியில எப்ப வந்தாலும் கருடனுக்கு தான் அர்ச்சனை, பெருமாள் தாயார்ட்ட அர்ச்சனை கிடையாது. புரட்டாசி சனிக்கிழமை நாலு சனிக்கிழமை பெருமாளுக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரம் நடக்கிறதுனால இந்த நாலு சனிக்கிழமை பாத தரிசனம் ரொம்ப விசேஷம். பெருமாளுடைய பாத தரிசனம் பாக்கி நாள்லாம் உற்சவமூர்த்தி அங்க இருக்கிறதுனால பார்க்க முடியாது. உற்சவமூர்த்தி இப்ப நவராத்திரி மண்டபத்துல நூத்துக்கால் மண்டபத்துல இருக்கிறதுனால அங்க தரிசனம் பண்றதுனால இங்க பாதம் பார்க்கலாம். இந்த நாலு சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணும் பொழுது மனசுல உள்ள கஷ்டங்கள்லாம் போறது, தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகுது. அதனால புஷ்பங்கி தரிசனம் ரொம்ப விசேஷம். கல்களுடன் மார்கழி பங்குனி சுவாமி புறப்பாடு அன்னக்கூட உற்சவம் இந்த வியா சனிக்கிழமையில நடக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி நாலு சனிக்கிழமை தரிசனம் பண்றதுனால வீட்டுல அன்ன தோஷமே இருக்காது. எப்போதும் அன்னம் ஃபுல்லா கிடைச்சுட்டே இருக்கும். ரொம்ப விசேஷம். கல்யாண கோலத்துக்கு காரணம் கருட பகவான். மூலவருக்கு புஷ்பங்கி அலங்காரத்தை நீங்க சேவிக்க முடியாது. அதனால இந்த அன்னக்கூட உற்சவத்தை சேவிக்கிற தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். கோவிந்தா.